இடங்கள்ல தோல்வியில இருக்கும்போது தட்டி கொடுக்கிற தோழனாகவும், பல நூல்களோட விமர்சகராகவும், மேடை பேச்சுல பேசும் பொழுது குழந்தைகள் முதற்கொண்டு கவரும் வகையில், மழலைகள் முதற்கொண்டு கவரும் வகையில் இருக்கும் நம்முடைய வித்தகரான இன்று மேடை பேச்சாளராக வரக்கூடிய ஒருவர் தான் இன்னைக்கு இந்த நூலோட பத்தி உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறாரு. இனியா, உங்களுக்கு அவரை பத்தி வேற ஏதாவது தெரியுமா?
எனக்கு அவரை பத்தி தெரிஞ்சதை விட, இப்போ ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த புத்தகத்துக்கும் வாசிக்கிற வாசிப்பாளர்களுக்கும் இருக்கிற கனெக்ஷன் என்னன்னு தெரியுமாக்கா?
நீங்க சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்குவேன் இனியா.
புத்தகம் எழுதுறது அப்படின்றது ஒரு பெரிய வாழை இலையில நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு, ரசம், சாம்பார், நிறைய கூட்டு, வடை, பாயாசம்னு நிரப்பி வச்சு அதை ஒரு விருந்தாளிக்கு படைக்கிறது தான். விருந்தாளிகள் அதை சாப்பிட்டு எவ்வளவு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்களோ அவங்களுடைய பார்வையில இருந்து அதை எவ்வளவு நேசிச்சு எந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிறாங்களோ அதுதான் வந்துட்டு வாசிப்பாளர்களுக்கும் புத்தகம் எழுதுபவர்களுக்கும் இருக்கிற கனெக்ஷன். அந்த மாதிரி இவர் எந்த பார்வையில அந்த புத்தகத்தை பருகி இருக்காரு அப்படின்றத இப்ப பார்த்துடலாம். அவர் புத்தக அறிமுகம் எழுத்தாளர் திரு ரா. ஹரிஹரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
30 கோடி முகமுடையான், உயிர் மெய்ப்பெற ஒன்றுடையான், செப்பு மொழி 18உடையான், எனும் சிந்தனை ஒன்றுடையான் எங்கள் தமிழனை வணங்கி தொடங்குகிறேன். வழக்கமா பாண்டியராஜ் எனக்கு கொடுக்கிற மேடைகள் எல்லாமே ஒரு பட்டிமன்ற மேடை, இல்லாம ஏதாவது ஒரு கவியரங்கம் இந்த மாதிரி இருக்கும். அதுல ஒரு தலைப்பு கொடுப்பாங்க. அந்த தலைப்புக்குள்ள நின்று பேசணும், நகைச்சுவையா பேசணும், பார்வையாளர்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசணும், இதுக்கு முன்ன அடுத்து பேசுறவங்களுக்கு கேள்வி இருக்கணும், முன்னாடி பேசுறவங்களுக்கு பதில் இருக்கணும், இது எல்லாத்தையும் தாண்டி ஓவராலா சுவாரஸ்யமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சா எதிர்பார்க்கப்படும் எப்பவுமே. ஆனா இந்த முறை நீ சுதந்திரமா என்னுடைய புத்தகத்தை பத்தி பேசுன்னு சொல்லி கொடுத்துட்டு என் வாயை கட்டி போட்டு வச்சிருக்காரு. ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஏன்னா சில பேர், அவருக்கு தெரிஞ்ச சில பேர் கூட நூல் பத்தி யார் பேசுறா அப்படின்னு கேட்டப்போ எங்க குழுவில இருந்து அருகன் பேசுறாரு அப்படின்னு சொன்னப்போ, என்ன உங்க குழுவில இருந்தே பேசுறீங்களா, அது பாசிட்டிவா தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் ஏன் இந்த புத்தகத்தை பத்தி பேசணும் அப்படின்னா, இந்த கவிஞரை இன்னைக்கு நூல் வெளியிட இந்த கவிஞரை அதிகமா திட்டுனது கோர சொன்னது நான் தான். ஏன்னா நிறைய முறை எனக்கு பிழை திருத்தம் பண்றதுக்கு கவிதைகள் அனுப்புவாரு. அதுல 5ல 3 முறை இந்த கவிதை எனக்கு பிடிக்கல, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லியே திருப்பி அனுப்பிடுவேன். அதனாலே என்னமோ தெரியல, இந்த முறை என் புத்தகத்தை பத்தி பேசு, இது நூல் அறிமுகம், இதுல ஒருவேளை நீ எதிர்மறையாதான் பேசிடக்கூடாது, நேர்மறையா எவ்வளவு முடியுமோ பேசு அப்படிங்கறத அதிசயமா கேட்கறதுக்காக எனக்கு கொடுத்துட்டாரான்னு தெரியல. ஆனா இந்த புத்தகம் என் கைக்கு வந்தது இன்னைக்கு கிடையாது, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த புத்தகம் இன்னைக்கு வெளியிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி ஒரு 2.5 ஆண்டு கால ஒரு பயணம் இருக்கு. கொஞ்சம் எல்லாரும் உங்களுடைய இடது பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்க. அங்க ஒரு கோட் ஒன்று இருக்கும், I walk slowly but never backward. நான் மெதுவா போனாலும் நான் பின் விலக மாட்டேன், நான் பின்னாடி போக மாட்டேன். என்னுடைய புத்தகம் வெளியிடப்படும் அப்படின்னா அதுக்கு எத்தனை நாட்கள் ஆனாலும் நான் வெயிட் பண்ணுவேன். அது ஒரு 10 பேர் வெளியிடக்கூடிய ஒரு விழாவா கூட வேண்டாம், இல்ல ஏதோ ஒரு நாட்கள்ல நம்ம பட்டிமன்ற மேடைகள் எல்லாம் வைக்க வேண்டாம். இதுக்கு ஒரு விழாவா வச்சு என்னுடைய முதல் புத்தகம் வெளியிடப்படுது அப்படிங்கிறத உரத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த விழாவை ஏற்படுத்தி அவருடைய புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுக்காக முதல்ல ஒரு வாழ்த்துக்கள். நல்லா தெரியும். லியோவோட கதை என்ன ப்ரோ? லியோவோட கதை என்ன ப்ரோ?
விஜய் அவர் வந்து சண்டை போடுவார். நம்ம பழங்காலத்துல பார்த்ததுல இருந்து எம்ஜிஆர் எப்படி சிங்கத்து கூட சண்டை போடுவாரோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கதைகள் தெரியும். ஆனா இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு திரைப்படங்கள். இது இல்லாம சில அறிவுசார் திரைப்படங்களும் இருக்கு. நம்ம மலையாள படங்களை நிறைய அது சொல்றோம், இன்னும் நிறைய படங்களை சொல்றோம்னா அது அறிவுசார் திரைப்படங்கள் நிறைய இருக்கு. அப்படி நான் ஒரு படம் பார்த்த படம் ஒரு மலையாள படம். படத்தினுடைய பேர் சோழா. நாம சேர சோழ பாண்டியன் சொல்ற அந்த சோழால சோழா, அதாவது ஷேட் ஆஃப் வாட்டர் அப்படிங்கிறது அதோடைய பேர். அதனுடைய கதை எப்பவும் போல ஒரே மாதிரி ஒரு 3 பேருக்கு மட்டும்தான் அந்த கதையில இருப்பாங்க. அவங்க ஒரு பயணம் பண்ணிட்டே இருப்பாங்க. மூணார் பகுதியிலிருந்து கீழே இறங்கி போய் அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் அந்த படத்துடைய கதையா இருக்கும். இந்த பயணம் அவங்க போயிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நடக்கும், மறுபடியும் மேலே வருவாங்க, இடையில ஒருத்தரை கொல்லுவாங்க, இன்னொருத்தரை மறுபடியும் கொல்லுவாங்க. இப்படிதான் அந்த படம் இருக்கும். உண்மையா சொல்லணும்னா இந்த படத்தை நீங்க பகல் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னாவே தூங்கிடுவீங்க. ஆனா நான் அந்த படத்தை என் ஃப்ரெண்டோட வற்புறுத்தல்னால இரவு 2 மணிக்கு பார்த்தேன். பார்த்து முடியும் போது 4:30 மணி ஆயிடுச்சு. சத்தியமா தூக்கம் வரல. ஏன்னா அந்த படம் எனக்கு வேற ஒரு கருத்தை கொடுக்குது. இந்த படம் இந்த மாதிரி தான் சொல்ல வருது அப்படின்னு நான் அதை பார்த்து திரும்ப வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய நண்பர்கிட்ட மறுபடியும் கால் பண்ணி பேசினேன். ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து மறுபடியும் காங்கேயம் வந்துட்டு காங்கேயம்ல மறுபடியும் கால் பண்ணி பேசும்போது அந்த படம் அவருக்கு வேற ஒரு விதமா புரிஞ்சுதான் சொன்னார். அந்த மாதிரி தான் இந்த புத்தகம் இருக்கு. அது எப்படி ஒரு 3 பேர் இருந்தாங்களோ அதே மாதிரி 3 வரிகள் தான் ஒவ்வொரு கவிதைகளுக்குமே இருக்கு. பெரும்பாலும் ஒரு கவிதை படிக்கணும் அப்படின்னா அது ரொம்ப லென்த்தா போகுமே. ஏன்னா நம்ம நிறைய பாரதியார் கவிதைகள் கூட ரொம்ப நீளமா இருக்கக்கூடிய கவிதைகளை பார்த்திருப்போம். அதுக்கு ஒரு தேடி சோறு இதை தின்று அப்படிங்கிற மாதிரிலாம் இடையில வரக்கூடிய வார்த்தைகளை மட்டும் எடுத்து நம்மளுடைய உணர்ச்சிகளுக்காக நம்ம பயன்படுத்திக்கிறோம். இப்போ இந்த 3 வரி கவிதைகள் என்ன பண்ணுது அப்படிங்கிறத உங்க முன்னாடி நான் சொல்ல போறேன். ரேண்டமா இப்போ ஒரு கவிதை எடுத்துக்கலாம். இந்த இப்போ உங்க முன்னாடி எல்லாரும் கேட்குறீங்களா? ஒரு கவிதை உங்க முன்னாடி சொல்றேன். இந்த கவிதை உங்களுக்கு என்ன ஒரு கருத்தை சொல்லுது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். மாடி மீது மாடி, மாடி மீது மாடி, ஏறி நின்று பேசுகிறேன், காற்று பேசுகிறது. புரியுதா? ஏதாவது உங்களுக்கு கருத்து வருதா? அதுல என்ன சொல்ல வர்றாரு கவிஞர் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது கருத்து வருதா? உங்களுடைய கருத்து இது என்ன கொடுக்குது அப்படின்னு சொல்லுங்க.
மாடி மீது மாடி ஏறி நின்று பேசுகிறேன், காற்று பேசுகிறது. ரெண்டு மூணு பொருள் எனக்கு புரியலாம். காற்று பேசுகிறதுங்கிறது மாடி மீது மாடி ஏறி பேசணும்னா அவர் ஃபோனில் பேசணும், தனியாக பேசணும், ஃபோனில் பேசணும், அலைபேசியில் பேசுகிறாரு, கூட அங்கே பேசுறது காற்று சத்தம் கேட்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று, மாடி மேலே மாடி ஏறி நின்று அவர் அலைபேசி இல்லாமல் தனியாகவே பேசினா பேசுறதுக்கு கூட யாராவது இருக்கணும்னா அது காற்று இருக்கும், காற்று பேசும்.
ஐயா, உங்களுக்கு இந்த கவிதை என்ன ஒரு உங்களுக்கு என்ன புரிதல்?
மாடி மீது மாடி ஏறி நின்று பேசுகிறேன், காற்று பேசுகிறது. எனக்கு இதில் என்ன தோணுதுன்னா, நெருக்கடியான கட்டிடங்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய நமக்கு சுத்தமான காற்று கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்ல காற்று நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கூட ஒரு வெளிக்கு நம்ம போக வேண்டிய சூழலில் இருக்கோம்.
ஐயா, உங்களுக்கு?
மாடி மீது மாடி,
மாடி மீது மாடி ஏறி நின்று பேசுகிறேன், காற்று பேசுகிறது.
மாடி மேல மாடி ஏறி நின்று நான் பேசினா
காற்று
காற்று என்னோட பேசுறது.
இது இப்போ மூணு விதமான கருத்துக்கள் வந்து வேற.